India கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் தலைமை வகிக்கிற திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலும் தேர்தல் அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்மோடு செய்தியாளர் ஷேர்லி இணைந்திருக்கிறார். ஷேர்லி, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய முக்கிய அம்சங்களை குறித்து சொல்லுங்க.
திமுக இன்று தனது 64 பக்கங்கள் கொண்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற அரசியலமைப்பு சட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி மாநில ஆளுநர்களுக்கு அதிலிருந்து விலக்கு அளிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 361I நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநருக்கு சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டவரே என்ற நிலை உருவாக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டப்பிரிவு 356 அகற்றப்பட வேண்டும் என்றும் சென்னையில் உச்சநீதிமன்ற கிளை அமைக்கப்பட வேண்டும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்றும் இந்த தேர்தல் அறிக்கையில் திமுக தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ் ஆட்சி மொழியாக்கப்படுவது, ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் ஆட்சி மொழி கொண்டு வருவது, தமிழ் உட்பட அனைத்து மாநில மொழிகளுக்கும் சம அளவு நிதி ஒதுக்கீடு செய்வது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக மற்றும் தாயகம் திரும்பிய தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவது போன்றவை இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளில் வங்கியில் பெற்றிருக்கும் கடனும் வட்டியும் ஒன்றிய அரசால் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் மாணவர்களின் கல்வி கடன் முற்றிலும் தள்ளுபடி செய்யப்படும், அனைத்து மாநில மகளிருக்கும் மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் போன்றவை தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சி குழு அமைக்கப்படும் என்றும் பாஜக அரசால் கலைக்கப்பட்ட ஒன்றிய திட்டக்குழு மீண்டும் அமைக்கப்பட்டு நாடு முழுமையிலும் மாநில அரசுகளின் கோரிக்கையின் அடிப்படையில் திட்டங்கள் வகுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும், தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் போன்றவை இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் 1 GB அளவில் கட்டணமற்ற இலவச சிம் கார்டு வழங்கப்படும் என்றும் இந்த தேர்தல் அறிக்கையில் மாணவர்களை கவரும் வகையில் சில திட்டங்கள் இடம்பெற்றிருக்கிறது. மகேஸ்வரன்,
ஷேர்லி, தேர்தல் அறிக்கையை தொடர்ந்து வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே மொத்தம் 21 வேட்பாளர்களே 11 பேர் புதுமுகங்களாக இருக்கிறார்கள். எந்தெந்த தொகுதிகளிலே புதுமுகங்கள் போட்டியிடுகிறார்கள், அவருடைய பின்னணி குறித்து பதிவு செய்யுங்க.
இம்முறை திமுக 21 தொகுதிகளில் போட்டியிடுகின்றனர். இந்த 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதில் 3 பெண் வேட்பாளர்கள் இடம்பெற்றிருக்கின்றனர். இதில் 50% மேல் புதிய வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இந்த வேட்பாளர் பட்டியலில் 6 தொகுதிகள் என்பது கடந்த முறை திமுக போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை இம்முறை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரை கடந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய TR பாலுவை இம்முறையும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோலவே தூத்துக்குடியில் கனிமொழி கருணாநிதியும், நீலகிரியில் ஆர் ராசாவும், தயாநிதி மாறன், அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன் மற்றும் வட சென்னையில் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் கடந்த முறை அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களை இம்முறையும் வேட்பாளர்களாக இருக்கின்றனர். அதுபோலவே காஞ்சிபுரத்தில் கா. செல்வம் மற்றும் வேலூரில் கதிர் ஆனந்த் ஆகியோர் வேட்பாளராக இருக்கின்றனர். தருமபுரி தொகுதியில் தற்போது வேட்பாளர் மாற்றம் செய்யப்பட்டு வழக்கறிஞர் கா. மணி புதிய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல திருவண்ணாமலையில் கடந்த முறை போட்டியிட்ட CN Annadurai அவர்களே இம்முறையும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆரணி தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இம்முறை இந்த தொகுதி என்பது தரணிவேந்தனுக்கு அந்த மாவட்ட செயலாளரான தரணிவேந்தனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் கடந்த முறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவரது மகன் கௌதம் சிகாமணி இருந்தார். தற்போது அந்த தொகுதிக்கு மலையரசன் என்பவர் மாற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சேலத்தை பொறுத்தவரை கடந்த முறை SR Parthiban இருந்தார். இப்போது வேட்பாளராக TM Selva Ganapathi அப்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரே வேட்பாளராக இருக்கிறார். ஈரோடும் இந்த முறைதான் திமுக போட்டியிடுகிறது. கடந்த முறை ஈரோடு தொகுதியில் மதிமுக போட்டியிட்டிருந்தது. இந்த முறை ஈரோடு தொகுதியில் பிரகாஷ் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோவை தொகுதி கடந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிட்டிருந்த தொகுதி இந்த முறை கோவை தொகுதியில் கணபதி ராஜ்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் கோவையில் அதிமுகவில் இருந்து அப்போது அவர் மேயராக இருந்தவர், பின்னர் அவர் திமுகவில் இணைந்திருந்தார். எனவே தற்போது இவருக்கு இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு இவர் மிகவும் நெருக்கமானவர் என்றும் அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே இவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதுபோல பொள்ளாச்சிக்கு கே ஈஸ்வரன் மற்றும் பெரம்பலூர் தொகுதிக்கு அருண் நேரு, அதாவது அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேருவுக்கு இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூரில் SS Palanimanickam கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். கிட்டத்தட்ட அவர் 6 முறைக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்போது அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு தற்போது தஞ்சாவூர் முரசொலி என்ற புதிய வேட்பாளருக்கு வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தேனியை பொறுத்தவரை கடந்த முறை காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு தோல்வியை தழுவி இருந்த நிலையில் இம்முறை தேனியில் திமுக வேட்பாளரும் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே தென்காசியில் பெண் வேட்பாளருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர் ராணிக்கு இந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மகேஸ்வரன்.
தேர்தல் அறிக்கையினுடைய முக்கிய அம்சங்கள், வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற புதுமுகங்கள், அவர்களுடைய பின்னணி குறித்து விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி ஷெர்லி.